என் அன்பிற்கினிய மாதா தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் ஆண்டவர் இயேசுவின் இனிய நாமத்தில் என்னுடைய அன்பான காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய நாளுக்கான இறைவார்த்தை எசாயா நூல் நாற்பத்தி ஆறாவது அதிகாரம் நான்காவது திருவசனம். உங்கள் முதுமை வரைக்கும் நான் அப்படியே இருப்பேன், நரை வயது வரைக்கும் நான் உங்களை சுமப்பேன். உங்களை உருவாக்கிய நானே உங்களை தாங்குவேன், நானே உங்களை சுமப்பேன், நானே விடுவிப்பேன். எவ்வளவு அற்புதமான இறைவார்த்தை. நமது வாழ்வில் துன்பங்கள் துயரங்கள் எல்லாம் வரலாம். இந்த வாழ்வை நாம் சுமக்கவில்லை, நாம் தனியாக சுமக்கவில்லை, கடவுள் நம்மோடு சேர்ந்து சுமக்கிறார் என்பதனை விடவும் நம்மையும் சேர்த்து கடவுளே சுமக்கிறார் என்பதுதான் உண்மையாகிறது. அந்த வாக்குறுதியை கடவுள் நமக்கு கொடுப்பதை நாம் பார்க்கிறோம். அதற்கு காரணம் அவரே சொல்கிறார். ஏன் அவர் நம்மை தூக்கி சுமக்க வேண்டும்? சில சமயங்களிலே பெற்றோர்கள் பிள்ளைகளை பார்த்து கேட்கிற கேள்வி இது. இன்னும் அதிகமாக பிள்ளைகள் பெற்றோர்களை பார்த்து கேட்கிற கேள்வி, நான் ஏன் உங்களை தூக்கி சுமக்க வேண்டும் என்று பிள்ளைகள் பல சமயங்களிலே பெற்றோர்களை பார்த்து கேட்கிறார்கள். கடவுள் சொல்கிறார், உங்களை உண்டாக்கிய நான் உங்களை தூக்கி சுமப்பேன். உங்களை படைத்ததன் காரணமாக நீங்கள் வாழ்வதும் மீட்கப்படுவதும் துன்பங்களிலிருந்தும் துயரங்களிலிருந்தும் நோய்களிலிருந்தும் எதிரிகளிடமிருந்தும் விடுதலை பெறுவதும் என்னுடைய செயல்பாடாகிறது. எனவே நம்மை படைத்த காரணத்தினால் கடவுளே நம்முடைய வாழ்வின் துன்ப துயரங்களுக்கு பொறுப்பேற்றுக் கொள்கிறார். எனவே நம்மை அவர் தூக்கி சுமக்கிறார். எனவே இன்றைய நாளில் பிள்ளைகள் பெற்றோர்கள் பெற்றெடுத்த காரணத்தினால் அவர்களை தேவைப்படுகிற பொழுது தூக்கி சுமக்கிற கடமை அவர்களுக்கு இருக்கிறது என்பதனை அவர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். பொறுப்புணர்வோடு இருப்போம், மன்றாடுவோம்.
எங்களை தூக்கி சுமப்பதற்கு காரணம் நீர் எங்களை படைத்தது என்பதனை நீரே ஏற்றுக்கொள்கிறீர். எங்களை படைத்தவராகிய நீர் அதற்கான பொறுப்பையும் எங்கள் வாழ்நாள் முழுவதும் ஏற்றுக்கொள்கிறீர் என்பதற்காக உமக்கு நன்றி கூறுகிறோம். அதற்காக நன்றி கூறுகிறோம். இறைவா, தொடர்ந்து எங்கள் துன்ப துயர வேளையிலே எங்களோடு சேர்ந்து நாங்கள் எங்கள் சுமைகளை சுமப்பதற்கு உதவியருளும். எங்களுடைய சுமைகளை அகற்றியருளும். அப்படி இல்லை என்றால் அவற்றை சுமப்பதற்கு எங்களுடைய தோள்களை பலப்படுத்தும். ஆமேன். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.